وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறையருளால் இன்றைய தராவீகை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலே எழுத்து என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் தவிர்க்க முடியாத மிக முக்கியமான அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணுமில்ல, மனிதனுடைய பிறப்பிலே துவங்கி இறப்பு வரைக்கும் எல்லாவற்றிற்கும் இன்றைக்கு எழுத்து என்பது மிக முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. நம் குழந்தையை பள்ளிக்கூடத்திலே சேர்ப்பதற்காக அழைத்து செல்கிறோம். இங்க முதல்ல என்ன கேட்பாங்க? பர்த் சர்டிபிகேட் கொடுங்க. வாயில நம்ம என்னதான் சொன்னாலும் எழுத்துப்பூர்வமான அந்த பேப்பர்ங்கிறது அங்க அவசியமாக தேவைப்படுது. அதே மாதிரி தான் திருமணம் முடிகிறது, உடனே என்ன சொல்றோம்? மேரேஜை போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, எந்த இடத்துல எந்த தேதியில என்னைக்கு நீங்க பண்ணீங்க. ஒரு மனிதர் இறந்து விட்டார், அவருடைய பேர்ல இருக்கக்கூடிய இடத்தை விற்க வேண்டும், டெத் சர்டிபிகேட் தேவைப்படுது. பேர் என்ன, எப்ப இறந்தாங்க, எந்த தேதியில, என்னைக்கு, அதுக்கு அட்டஸ்டேஷன். அப்ப உயிரோடு இருக்கிற போதோ அல்லது மரணித்து விட்டாலோ அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆவணத்தை, ஒரு சொத்தை கொடுப்பதற்கோ வாங்குவ வேண்டும் என்று சொன்னாலும் கூட எழுத்துப்பூர்வமான ஒரு ஆதாரம் என்பது இன்றைக்கு உலக ரீதியாக கவனிக்கப்படுகிறது. உலக ரீதியான காரியங்களிலே எப்படி எழுத்து என்பது மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறதோ அதே போன்றுதான் இந்த தீனை அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான மிக முக்கியமான அம்சமும் இந்த எழுத்தின் மூலமாக, எழுத்து ஆணியின் மூலமாக, எழுத்து துறையின் மூலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ரப்புல் ஆலமீன் எழுத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்து ஒரு அத்தியாயத்தை இறக்கி வைத்திருக்கிறார். சூரத்து நூன் என்று துவங்குகிற அத்தியாயம் இன்றைக்கு ஓதப்பட்டது. அதனுடைய துவக்க வசனங்களிலே அல்லாஹ் பேசுகிறான். நூன் வல் கலமி, பேனாவின் மீது சத்தியமாக, வமா யஸ்துரூன், அந்த பேனாவின் மூலமாக எழுதப்படக்கூடிய வார்த்தைகளின் மீது, எழுத்தின் மீது சத்தியமாக என்று அந்த பேனாவிற்கென்று ஒரு முக்கியத்துவத்தை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவேதான் இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டங்களிலே ஒருவர் இன்னொருவருக்கு கடன் கொடுப்பதாக இருந்தால் அதை எழுதி வைத்துக் கொள்ளட்டும், அதற்கு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளட்டும். ஒருவர் வசியத் செய்கிறார், இந்த நபருக்கு இவ்வளவு என் சொத்திலே இருந்து கொடுங்கள் என்று சொன்னால் அதை ஒரு வடிவமாக, அதை ஒரு எழுத்துப்பூர்வமாக எழுதி வைத்துக் கொள்ளட்டும் என்று ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பேனாவினுடைய முக்கியத்துவம் என்பது இந்த வசனத்தின் மூலமாக பெறப்படுகிறது. இன்றைக்கு பால் பாயிண்ட் பேனாக்களை நாம் பயன்படுத்துகிறோம், சாதாரணமாக கருதுகிறோம். ஆனால் இதனுடைய வரலாறு என்பது வினோதமானதாக இருக்கிறது. 17ஆம் நூற்றாண்டை பொறுத்தளவிற்கு நோவல் எழுதுகோள் என்ற ஒரு முறையை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நோவல்னு சொன்னா பறவைகளினுடைய இறகுகள் இருக்கிறது அல்லவா, அந்த இறக்கைகளை பயன்படுத்தி அவர்கள் ஆவணப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எழுதுகோளாக அந்த பறவைகளுடைய இறக்கையே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது இன்னொரு அதிசயமான செய்தி என்னன்னா, அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டம், அந்த அரசியலமைப்பு சட்டம் இந்த நோவல் என்கிற பறவைகளினுடைய இறக்கைகளால் எழுதப்பட்டு அதன் மூலமாகத்தான் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது என்று வரலாறு சொல்கிறது. 17ஆம் நூற்றாண்டிலே 1787, 1787 அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சாசனம் முதன் முதலாக எழுதப்பட்ட போது இந்த நோவல் என்கிற எழுதுகோளின் மூலமாகத்தான் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. காலங்கள் கடந்தது, 18வது நூற்றாண்டு வருகிறது. அங்கே டிப்பென் பயன்படுத்தப்படுகிறது. டிப்பென் என்று சொன்னால் தொட்டு எழுதுகோள் என்று பொருள். தொட்டு தொட்டு எழுதுறது. பேனாவினுடைய நிப்பு மட்டும் இருக்கும், மை தனியா இருக்கும். அந்த மையில தொட்டு நம்ம எந்த தேவையோ நம்ம அந்த விஷயத்தை எழுதுறது. இப்ப காலங்கள் 18ஆம் நூற்றாண்டு கடந்து கொண்டே இருக்கிறது. தொட்டு தொட்டு எழுதுறது ரொம்ப சிரமம். மொத்தமா எழுதி போறதுக்கே நமக்கு இன்னைக்கு கை வலிக்குது. அந்த காலங்களிலே ஒவ்வொரு வார்த்தையும் எழுதுவதற்கு தொட்டு தொட்டு எழுதுகிற போது நேரம் அதிகமாக செல்கிறது என்பதற்காக 1884, 1884 அங்கே ஃபவுண்டைன் பென் கண்டுபிடிக்கப்படுகிறது. ஃபவுண்டைன் பென்னா ஊற்றி எழுதுகோள், மைய உள்ள ஊத்திடுறது.
இங்கு பென் என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா, 1884 தான் அது கண்டுபிடிக்கப்படுகிறது, 18ஆம் நூற்றாண்டு. அந்த மையை உள்ளே ஊற்றி அதன் மூலமாக அப்ப அதுல கொஞ்சம் அந்த டிப்பென்ல இருந்த சிரமம் என்பது குறைக்கப்படுகிறது. தொடர்ந்து எழுதலாம்ல உள்ள மை ஊதிட்டா. அப்படியே காலங்கள் போய் கொண்டிருக்கிறது. அடுத்து இரண்டாம் உலகப் போர் நடைபெறுகிற போது, போரின் போது பல்வேறு ஆவணங்கள் இந்த மை பேனாவின் மூலமாக, இங்கு பேனாவின் மூலமாக எழுதி வைக்கப்பட்டிருந்த அந்த பேனாக்கள், அந்த ஆவணங்கள் தண்ணீர் பட்டதன் மூலமாக, இங்கு பேனாவுடைய ஒரு தன்மை தானே, கொஞ்ச காலத்துல தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா என்ன செய்யும், அந்த எழுத்துக்கள் மறைந்து போகும். அப்ப இது என்ன ஒரு பெரிய சிரமமாக இருக்கிறது என்று அந்த இரண்டாம் உலக போரின் போது இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது. அதற்கு அடுத்து 19வது நூற்றாண்டிலே 1938 ஒரு பத்திரிகை நிருபரால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பால் பாயிண்ட் பென். நான் அது தண்ணி பட்டாலும் என்ன செய்யாது, அதை விட கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இங்கு பெண் அளவுக்கு உடனே என்ன செய்யாது, அழியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப 1938 தான் பால் பாயிண்ட் பென் என்பது இந்த உலகத்திலே அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த துறையிலே மிகப்பெரிய அபார ஒரு வளர்ச்சி. ஒரு வரியை மட்டும், ஒரு பேராகிராஃப்ல ஒரு வரியை மட்டும் முக்கியமானதுன்னு சொல்லணும்னா அதுக்கு ஹைலைட்டர் பேனா, அதுக்கு தனி. ஒரு வார்த்தையை மட்டும் முக்கியத்துவம்னு காட்டணும்னு சொன்னா ஸ்டிக் பென், அதுக்கு தனியா ஒரு பேனா. ஒயிட் கலர் போர்டு இருக்கு, அதுல எழுதணுமா மார்க்கர் பேனா. கண்ணாடியில் எழுத வேண்டுமா, பிளாஸ்டிக்கில் எழுத வேண்டுமா மார்க்கர் பேனா. அழகாக எழுத வேண்டுமா ஜெல் பேனா. ஒரு ஓவியத்தை வரைந்து அதிலே அழகாக வண்ணங்கள் கொடுக்க வேண்டுமா ஸ்கெட்ச் பேனா. அப்ப 1938 கண்டறியப்பட்ட இந்த பால் பாயிண்ட் பெண்ணுக்கு பின்னாடி தான் இன்றைக்கு நம்முடைய காலத்திலே அந்த பேனாவினுடைய துறையிலே மிகப்பெரிய வளர்ச்சி. இது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், இன்னும் தெரியாம எத்தனை பேனாக்கள் இருக்கிறதோ தெரியல. அப்ப எழுதுகோள் என்பது சாதாரணமானதல்ல. நாம் அதை சாதாரணமாக நினைக்கிறோம். ஷரியத்துடைய பார்வையிலே எழுத்துப்பூர்வமான ஒரு ஆவணம் என்பது ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு நாமெல்லாம் குர்ஆனுடைய விளக்கங்களை நிறைய கேட்கிறோம், நிறைய பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்குடைய அஸ்திவாரம் இந்த நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், எழுத்தாற்றலினுடைய முக்கியத்துவத்தை நம் முன்னோர்கள் உணர்ந்ததனுடைய விளைவுதான் திருக்குர்ஆனிற்கு இன்றைக்கு சற்றேறக்குறைய 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட தப்சீர்கள் வெளிவந்திருக்கிறது.
எவ்வளவு செய்திகள் அறிவு ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, இலக்கண ரீதியாக, இலக்கிய ரீதியாக அத்தனை துறைகளிலும் இந்த எழுத்தினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு தீனை, மார்க்கத்தை, இஸ்லாத்தை விரிவாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் அதே முக்கியத்துவத்தை நாமும் கொடுத்து இந்த தலைமுறையை நாம் இந்த எழுத்துத்துறைக்கு நாம் பாதுகாத்தோம் என்று சொன்னால்தான் இந்த தீனை நம் சந்ததிகளுக்கும் எந்த விதமான சருகுதலும் இல்லாமல் பிசகுதலும் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான். வல் கலம், எழுதுகோல் என்பது சாதாரணமானதல்ல. 5 ரூபாய் பேனா தானப்பா என்று நினைக்காதே. அந்த பேனாவின் மூலமாக எழுதப்படுகிற அந்த செய்தி மிகப்பெரிய வரலாறாக மாறும். பேனா தானே அப்படின்னு சொல்லிட்டு பெர்த் சர்டிபிகேட்ல ஒண்ணுமே எழுதாம வெறும் பேப்பரை கொண்டு போய் கொடுத்தா அதை ஏற்றுக்குவாங்களா? டெத் சர்டிபிகேட்ல எதுவுமே எழுதல, 5 ரூபா பேனாலாம் ஒரு பேனாவா, 10 ரூபா பேனாலாம் ஒரு பேனாவா, மார்க்கர்லாம் ஒரு பேனாவா? வெறுமனே ஒரு பேப்பரை கொண்டு போய் கொடுத்தால் அது ஆவணப்படுத்தப்படுவதில்லை. அதிலே பதியப்படுகிற போதுதான் எழுதுகோலின் மூலமாக வமா யஸ்துரூன் எழுதப்படுகிற அந்த விஷயத்தை வைத்துத்தான் அந்த பேப்பருக்கு மதிப்பு கூடுகிறது. அதே போன்றுதான் உலக ரீதியாக எப்படி இந்த எழுத்து என்பது முக்கியமாக இருக்கிறதோ அதே போன்றுதான் இன்றைக்கு இந்த எழுத்து துறையிலே நாம் ஆர்வம் காட்டி இந்த துறை சார்ந்த செய்திகளை நாம் பாதுகாத்தால் தான் நம் சந்ததிகளுக்கும் இந்த தீன் என்பது இடைச்சருகுதல் இல்லாமல் போய் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இன்றைக்கு குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டதோ அதே அமைப்பிலே நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எழுத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம். எனக்கு தான் வஹி வருதுல, நான் தான் சொல்றேன்ல, நீங்க மனப்பாடம் பண்றீங்கல்ல என்று அந்த மனப்பாடத்தோடு நிறுத்தவில்லை, அதை எழுதவும் சொன்னார்கள். காத்திபுல் வஹி என்ற பெயரிலே நிறைய சஹாபாக்களை அமைத்து அந்த சஹாபாக்களுடைய குழுவிற்கு வசனங்கள் இறங்க இறங்க அந்த வசனங்களை எழுதச் சொல்லி குர்ஆனை அவர்கள் பாதுகாத்ததனுடைய அந்த எழுத்து துறைக்கு நபி அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் தான் இன்றைக்கு குர்ஆனிலே ஒரு புள்ளி கூட மாறாமல் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை நிறைய நாம் கேட்கிறோம். எல்லா வரலாறுகளும் எப்படி நமக்கு வந்தது? சஹாபாக்கள் அவைகளை எழுத எழுத, அவைகளை பதிய வைத்து பதிய வைத்து அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் கொண்டு போய் சேர்த்ததனுடைய அந்த விளைவுதான் இன்றைக்கும் நபி அவர்களுடைய வரலாறுகளை பக்கம் பக்கமாக, பாகங்கள் பாகங்களாக நம் முன்னோர்களுடைய வரலாறுகளும் அப்படித்தான் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய செய்தி, இந்த பேனா என்பது வெளியில பார்க்கிறதுக்கு சாதாரணமாக தெரிகிறது, ஆனால் எதிரியை மடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம், எதிரியை மடக்கக்கூடிய, எதிரியை திக்குமுக்காட செய்யக்கூடிய மிகப்பெரிய வலிமை ஒரு எழுதுகோளுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறார். மாவீரன் நெப்போலியன் சொன்னதாக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய படைகளுக்கெல்லாம் நான் பயப்படுவதை விட ஒரு பேனாவின் முனைக்கு நான் அஞ்சுகிறேன் என்று சொன்னார். அப்படியானால் பேனாவினுடைய அந்த வலிமை என்பது சாதாரணமானதல்ல. காலங்களை கடந்தும் அந்த எழுத்து என்பது, அந்த செய்தி என்பது அங்கே பதியப்பட்டு விட்டால் காலங்களை கடந்தும் அது நின்று பேசும், யாராலும் அதை மாற்ற முடியாது. அரபியில் ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு, யலூஹுல் ஹத்து ஃபில் கிர்தாசி தஹ்ரா வ காத்திபுஹு ரமீமுன் ஃபித் துரா. ஒரு செய்தியை எழுதியவர் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விட்டாலும் அவர் காகிதத்திலே எழுதிய அந்த செய்தி அவர் இறந்ததற்கு பின்னரும் இங்கே நிலை பெற்று நின்று கொண்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் வாழ்ந்தார்கள், சொன்னார்கள், அவர்கள் இல்லை, ஆனால் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அத்தனையும் இன்றைக்கு எழுதுகோளின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய வசனங்களும் அப்படித்தான். எனவேதான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், வமா யஸ்துரூன், எழுதப்படக்கூடிய விஷயங்கள் சாதாரணமாக நீங்கள் கடந்து போய் விடாதீர்கள். என்னப்பா எழுத்து எழுதி எழுதி கைதான் வலிக்கிறது என்று அசட்டையாக இருந்து விடாதீர்கள். எழுத்துத்துறை என்பது இந்த சமூகம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு துறை என்பதை அல்லாஹ் அழுத்தமாக சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இந்த தீனை பாதுகாத்து இந்த எழுத்துத்துறைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து நம் வரைக்கும் தீனை எந்த விதமான பிசர்களும் இல்லாமல் சரியான முறையிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்களோ அதே போன்றுதான் நம் தலைமுறைகளுக்கு நாம் தீனை கொண்டு சேர்ப்பதற்கு சரியான முறை இந்த எழுத்துத்துறையிலே நாம் ஆர்வத்தையும் நம்முடைய கவனத்தையும் அதிகமாக செலுத்த வேண்டும் என்பதை இன்றைய தராவீஹ் சிந்தனையாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய தினம் ஓதப்பட்ட எல்லா வசனங்களினுடைய கருத்துக்களையும் முழுமையாக புரிந்து செயல்படுகிற நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக.